Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக்குறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் இந்த கல் ஈரல் சொல்லுவாங்களா, கல் குடல் சொல்லுவாங்களாங்க. இது வந்து இங்கே வந்து ஜெஸியே சொல்கிறோம். அது வந்து நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், இது இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இதுதான் மாதிரி இந்த கொழுப்பு அது உள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் மஞ்சளாக இருக்கும் பாருங்கள். இது இந்த மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள். அதெல்லாத்தையும் நம்ம நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் போட்டு கொஞ்சோண்டு நம்ம கழுவி, மஞ்சள் போட்டு கொஞ்சோண்டு நம்ம ஊற வைக்கணும். அதை இப்போ வந்துங்க இதில் நம்ம கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுடலாம். அதே சமயம் நான் கொஞ்சமாக காடி ஊற்றுறேன் இதில். இதை வந்து நம்ம நல்லா வந்து மெலாஞ்சே பண்ணிவிட்டு கலரிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருவோங்க, சரிங்களா? அப்போ தான் அந்த அந்த வாசனை அதெல்லாம் போகும் வச்சுக்கோங்களேன். பாருங்க, இப்போ வந்து இதை நல்லா நம்ம சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நான் லேசாக மஞ்சள் தூள் போடுறேன். இதை வந்து நான் குக்கரில் தான் நான் இப்போ வந்து வேக வைக்க போகிறேங்க. நான் அதுக்கு வந்து நம்ம அவிக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம், ஒரு இலை போட்டுட்டு ஒரு பட்டை, ஒரு 2 கிராம்பு, ஓகே, ஒரு ஏலக்காய் போட்டுட்டு ஒரு பல்லு பூண்டு இருக்குதுங்க பாருங்கள். அத்தை வந்து நான் இந்த மாதிரி நசுக்கிட்டேன். இதையும் தூக்கி இதில் போட்டுட்டு இப்போ நம்ம இதை வந்து நம்ம நல்லா மெல்லாஞ்சை பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ இதை குக்கரில் தான் நான் வேக வைக்க போகிறேன். அதாங்க, இதை வந்து நம்ம குக்கரில் ஒரு 3 விசில் வர வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பூண்டு எடுத்துக்கினேன். நான் வந்து வீடியோ செய்கிறது எனக்கு அப்பப்போ மறந்து போயிடுறேன்னா அப்போ வந்து நான் பாட்டுன்னு வேலையை செஞ்சு நிற்கிறேன். இந்த பூண்டை வந்து அதில் போட்டு நான் நசுக்கி இந்த பூண்டை வந்து நான் போட்டு நசுக்கும் போது தான் ஞாபகம் வருது, அச்சோ வீடியோவில் செஞ்சு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பூண்டு வந்து நான் போட்டு செஞ்சுக்கிறேன். இது கூட வந்து ஒரு கியர் இதை பாருங்கள், இந்த மாதிரி மேச கரண்டியில் வந்து நான் சீரகம் வந்து நான் போடுறேன். நம்ம வந்து சீரக தூளம் வந்து நம்ம போடணும். இது வந்து அந்த டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக நம்ம வந்து அந்த கொஞ்சோண்டு சீரகத்தையும் அதில் போட்டு நம்ம நசுக்க போகிறோங்க. இது கூட வந்து நான் கொஞ்சம் இஞ்சியும் போடுறேன். அதெல்லாம் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த கறி. இப்போ வந்து நம்ம இதை எப்படி கூட்டுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இதுக்கு வந்து அந்த கறி இலை தாளிப்பு, கறி இலை 2 எடுத்துக்கினேன், பட்டை, ஒரு ரவங்கப்பூ, 2 கிராம்பு, 2 ஏலக்காய். இதை வந்து நான் சின்ன சின்ன மொசவாக நான் பொடி பொடியாக நான் வெட்டி விட்டு போட்டுக்கினேன். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு வெங்காயம் வந்து நான் வெட்டிக்கினேன், அதையும் போட்டுடலாம்.
சரிங்க, இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் வந்து வதக்கலாங்க. இதை வெங்காயம் வதக்குற வரைக்கும் நான் வந்து தூள் ரெடி பண்ணுறேன். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள். நீங்கள் வந்து தேக்கரண்டியில் கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன தேக்கரண்டி அளவில் தான் நான் எல்லாமே போடுறேன். சீரகத்தூள் போட்டுக்கிறோம். இப்போது ஒரு கரண்டி மிளகாத்தூள், ஒரு கரண்டி கரம் மசாலா. பாருங்க, நல்லா சிவந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து நசுக்கி வச்ச அந்த இஞ்சி பூண்டு சீரகம் இதை வந்து நம்ம போடுறோம். இந்த சமயத்தில் நம்ம இந்த தூளுங்களை போடலாங்க. ஒரு கால் கரண்டி நான் வந்து சோஸ் தொமாத் போடுறேன். சரிங்க, இப்போ வந்து நம்ம அந்த வேக வச்ச கறியை போடலாம். கொஞ்சம் தண்ணியோட இருக்குது, பரவாயில்ல, நீங்கள் அதை அப்படியே போடலாம். கொஞ்சம் உப்பு போடலாங்க. இங்கே பாருங்க, நம்ம வந்து சூப்பரான சீரகம், இஞ்சி, பூண்டு அதெல்லாம் நசுக்கி போட்டுட்டு இந்த தூளுங்க போட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிறோம். பாருங்க, செம்ம சூப்பராக வந்துருக்குதுங்க. நல்லா முடிஞ்சிருச்சு கறி. அடுப்பை நிறுத்திடலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு சூப்பரான இந்த கறி செஞ்சுக்கிறேன் பாருங்கள். நல்லா நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகேங்க, நான் உங்களுக்கு இந்த ரெசிபி போட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வந்து வீட்டில் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சரிங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.